Hi friends, welcome to our channel Deepa's Home. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் long video போஸ்ட் பண்ணியே கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. எல்லோரையும் என்னை மன்னிச்சிடுங்க. ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்ன ரீசன் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். என்னோடய மொபைலில் வந்துட்டு ஸ்டோரேஜ் இல்லவே இல்லை. ஒரு long video shoot பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி நம்ம எல்லாமே ஷூட் பண்ணும்போது அதுவே பார்த்திங்கன்னா டூ ஹவர்ஸ் பக்கம் வந்துடும். அதை ஷார்ட் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோவாக வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். அதுலேயுமே பார்த்திங்கன்னா எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து எக்ஸ்போர்ட் போட்டு சேவ் பண்ணும்போது அதுக்கு தனியாக ஸ்பேஸ் வேணும். ஸோ இதுக்கு வந்து என்னோடய மொபைலில் சுத்தமாக இடமே இல்லை. அது இல்லாமல் இடையில இடையில ஷார்ட்ஸு அது இதுன்னு பண்ணுவோம் இல்லையா. அப்புறம் வீட்டில் பசங்களும் சும்மாவே இருக்கிறதில்ல. அவங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, ஸோ அதெல்லாம் டெலீட் பண்ணுறதுக்கும் மனசு வராது. ஸோ அதனால தான் மொபைலில் இடம் இல்லாமல் இவ்வளோ நாள் வந்து வீடியோஸ் போட முடியல. சரி, புதுசாக ஃபோனோ இல்லை கேமராவோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் பார்த்தேன். பட் ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி, இந்த ஃபோன்லேயே பண்ணலான்னு சொல்லி திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இனிமேல் ரெகுலராக பார்த்திங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு நம்மளோட long video போஸ்ட் பண்ணிடுவேன். ஷார்ட்ஸ் வீடியோக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி லாங் வீடியோக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இன்றைக்கி நம்ம ஒரு ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை எடுத்தது. ஆடி செவ்வாய் ரொம்ப ஸ்பெஷலான நாள் இல்லையா. காலையில் பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் மொதல் வேலையாக பார்த்தீங்கன்னா மாவாட்டுற வேலை தான். நைட்டே வந்துட்டு அரிசி உளுந்து எல்லாமே ஊற வச்சுட்டேன். நிறையா பேர் கேட்டிருந்தீங்க அரிசி உளுந்து இதோட ரேஷியோ எல்லாம். அரிசி பார்த்திங்கன்னா இந்த டம்ளர் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். சாப்பாட்டுக்கும் இதே டம்ளர் தான். இதில் வந்துட்டு ஆறு டம்ளர் அரிசி, இட்லி அரிசி மட்டும்தான் போடுவேன். வேறு எந்த அரிசியுமே அதில் வந்து ஆட் பண்ண மாட்டேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்துட்டு உளுந்து. நான் கருப்பு உளுந்தெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, நார்மல் உளுந்து தான். இது வந்து ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. ரெண்டுமே தனித்தனியாக ஊற வைக்கணும். ஒரு டம்ளர் போட்டுட்டு அதுலேயே கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து கூடவே அதையும் போட்டு ஊற வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாகவே நான் ஊற வச்சுருவேன். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோன்னே மாவாட்டுற வேலை தான். உளுந்து மட்டும் கூட நீங்கள் தனியாக ஒரு சின்ன குண்டானில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணலாம். பட் நான் அப்படி பண்ண மாட்டேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா வெளியிலேயே ஊற வச்சிடுறது. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஐஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை வச்சு மாவாட்டும் போது ஆட்டிக்கலாம்.
இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். வெண்பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிலக்கடலை சட்னி செஞ்சுருந்தேன். இந்த அரிசி உளுந்து இதெல்லாம் களையிற தண்ணி பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு எடுத்து வச்சு அதில் நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் ஊற்றிடுவேன். பின்னாடி கொஞ்சம் செடிங்க இருக்குது, அதோட பார்த்திங்கன்னா முன்னாடியுமே செடிங்க இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ மேலே நம்ம டெரஸில் வச்சுருக்கோம் இல்லையா, பால்கனியில், அங்கேயுமே செடிங்க நிறையா இருக்குது. மாவாட்டும் போது பார்த்திங்கன்னா அரிசி நிறையா களைவோம். ஸோ அந்த அன்னைக்கு மட்டும் இந்த தண்ணியெல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் ஊற்றிடுவேன். அப்போ தான் நம்மளுக்கு தண்ணியுமே பத்தும். டெய்லி சாதத்துக்கு களையிற தண்ணியெல்லாம் எடுக்க மாட்டேன், அப்படியே வந்து சிங்க்லேயே வந்து கழுவி விட்டுருவேன். முன்னாடி வச்சுருக்க செடியெல்லாம் வந்துட்டு சரியாக வளர்கிறதே கிடையாது. இங்கே பார்த்திங்கன்னா சுத்தமாக வெயிலே வராது. அதனாலயா என்னன்னு தெரியல, சும்மா வச்சது வச்ச வாக்குலேயே தான் இருக்கும் எப்போவுமே. வெண்பொங்கலுக்கு பச்சரிசி ஒரு டம்ளர் அப்படின்னா பாசிப்பருப்பு ஒரு முக்கால் டம்ளர் போட்டுப்பேன். ரெண்டையும் நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக விடணும். தாளிப்புக்கு நெய்யில் பார்த்திங்கன்னா சீரகம் மிளகு மிக்சியில் அடித்து அதை சேர்த்துக்குவேன். கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக வைக்கும்போது தான் சாப்பாடு லெவல் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாளிச்செல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாப்பாடு வைக்கும்போது அதில் வந்து உப்பு ஆட் பண்ணிடுவேன். இன்றைக்கி வெண்பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிலக்கடலை சட்னி தான் அரைச்சிருந்தேன். சாம்பார் இல்லை தேங்காய் சட்னி இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு நிலக்கடலை சட்னி அரைச்சிருந்தேன். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் அதோட ரெசிபி ஷேர் பண்ணுறேன். மாவாட்டுறது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே உளுந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அரிசி போடுவேன். உளுந்து நல்லா பொது பொதுன்னு ஆட்டினதுக்கப்புறமா அதை அப்படியே வலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டு விட்டுறலாம். அரிசி ஆட்டும்போது அதுக்கு தகுந்த அளவு தண்ணி ஒரே டைமில் கூட ஊற்றிடலாம். பட் உளுந்து அப்படி கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் ஆட்டணும். அப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, மாக்கோலம் போடலான்னு பச்சரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். தண்ணி நல்லா வடிகட்டிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் கோலம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு டென்ஷனே இருக்காது. டக்குன்னு ஏதோ ஒரு தோசையோ இட்லியோ வந்து ரெடி பண்ணிடலாம். பட் மாவு இல்லாத டைமில் என்னடா டிஃபன் செய்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும். எல்லாமே இருந்துமே பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு பெரிய பிரச்சனை நாளைக்கு என்ன சமைக்கிறது. அதுதான் எனக்கு அந்த டவுட் ரொம்ப இருந்துகிட்டே இருக்கும். பசங்கக்கிட்டேயே மோஸ்ட்லி கேட்டுருவேன், நாளைக்கு என்ன டிஃபன் செஞ்சு தரது, என்ன லஞ்சுக்கு அப்படின்ட்டு. பசங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பெருசாக சாப்பிட்ற அளவெல்லாம் கிடையாது, ஏதோ சாப்பிடுவாங்க அதுதான். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா டிஃபன் ஐட்டம்னால் ரொம்ப பிடிக்கும், சாப்பாடுனா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் அவங்கள கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு இதெல்லாம் பிளான் பண்ணிடுவேன்.
ஆனால் நைட்டு இட்லி தோசைக்கு என்ன சட்னி வைக்கிறதுங்கிற டவுட் வரும் பாருங்கள். ஒன்று தேங்காய் சட்னி, இல்லை தக்காளி சட்னி, அதை விட்டால் தக்காளி குருமா. இந்த மூணு தவிர வேறு ஏதாச்சும் செய்கிறதுனா என்ன செய்யறதுனே தோணாது. இந்த மூணுமே பார்த்திங்கன்னா அப்படியே ஆல்டர்னேட்டிவாக ரொட்டீனாக வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் எப்படி இப்படி வேலை செஞ்சுட்டே இருக்கீங்கன்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. பார்க்குறதுக்கு தான் அப்படி தெரியுங்க. எனக்குமே நிறையா ஃப்ரீ டைம் இருக்கும். காலையில் பசங்கள்லாம் போனதுக்கப்புறமா மேக்ஸிமம் ஒரு லெவன் ஓ கிளாக் எல்லாமே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு one hour two hour free தான். அப்புறம் லஞ்சு செய்கிற வேலை இருந்துச்சுன்னா மட்டும்தான் மதியம் கொஞ்சம் வேலை இருக்கும். லஞ்சுமே காலையிலேயே முடிச்சிட்டேன் அப்படின்னா மதியமே பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் இருப்பேன். இந்த ஷார்ட்ஸ் வந்து எடிட் பண்ணுறது, அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் இருக்கும். மற்றபடி வீக்லி த்ரீ டேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக வேலை இருக்க மாதிரி தான் இருக்கும். வீடு கூட்டி துடைக்கிறது இந்த அன்னைக்கெல்லாம். ஒரு நாள் வந்து கீழே வந்து பிளான் பண்ணிப்பேன், ஒரு நாள் மேலே தனியாக பிளான் பண்ணிப்பேன். இந்த வீக் பார்த்திங்கன்னா நேற்று ரெண்டுமே ஒரே நாளில் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆடி செவ்வாய்க்கிழமை சரி மேலே கீழே ரெண்டு பக்கமும் ஒரே நாளில் தொடச்சி விட்டுட்டு கையோட எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஏதாச்சும் ஸ்பெஷலாக ஃபங்க்ஷன் வருது, யாராச்சும் கெஸ்ட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா ஒரு ஒரு இடமுமே பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பண்ணியிருப்போம். ஆனாலுமே பார்த்திங்கன்னா டஸ்ட்டு நிறையா ஃபார்ம் ஆகிருக்கும். திரும்ப ஒரு ஒரு பிளேஸாக பார்த்து பார்த்து எல்லா இடமும் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். க்ளீனிங்க்கு ஆள் வச்சுருக்கான்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஆளெல்லாம் வைக்கல, எல்லாமே நானே செஞ்சுருவேன். இந்த மொட்டை மாடி கழுவுறது, அப்புறம் அப்படியே கையோடு அந்த ஸ்டெப்ஸையும் கழுவுறோம் அப்படின்னா மட்டும்தான் ஒரு அண்ணா இருக்காங்க தெரிஞ்சவங்க, அவங்கள வர சொன்னால் நீட்டாக கூட்டி எல்லாமே கழுவி கொடுத்துருவாங்க. பச்சரிசி அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா மாக்கோலம் போடுறதுக்கு, கீழே சாமி ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா கீழே வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வெளியில் வாசலில் நிலவு கால்லையும் போடலான்ட்டு வாசல் போ நேற்று தான் வந்து கூட்டி எல்லாம் தொடச்சி விட்டுருந்துச்சு. ஆனால் இங்கே வர குப்பைக்கு அளவே கிடையாது. பக்கத்தில் ஃபுல்லாக காலி இடம். ஸோ அதனால் காற்றடிச்சா போதும் எல்லா டஸ்ட்டும் இங்கே தான் வந்து நிற்கும். அகைன் திரும்ப காலையில் ஒரு தடவை கூட்டி விட்டு ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இங்கேயும் மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் மாக்கோலம் அடிக்கடி போட்டுட்ருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே விட்டாச்சு. சோம்பேறித்தனமாக என்னன்னு தெரியல, அப்படியே விட்டது தான். திரும்ப சரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட ஆரம்பித்தேன். ஒரு இன்ஸ்டா பேஜில் ஒரு பொண்ணு போட்டிருந்ததை பார்த்து தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்களோட முன்னாடி ஃப்ரண்ட்டும் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம்மளது ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும், அவங்களது பார்த்திங்கன்னா ஸ்கொயராக நிறையா ஸ்பேசியஸாக இருக்கும். ஸோ அழகாக கோலம் போட்டிருப்பாங்க. அதை வந்து பார்த்து தான் எனக்கும் ஆசை வந்துச்சு, இது மாதிரி மாக்கோலம் போடணும் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா கோலப்பொடியில் தான் போட்டுட்ருந்தேன். ஆனால் அது வந்து டக்குன்னு கலைஞ்சிரும். நம்ம நடக்கிறோம் பஸ் வேணும்னே திஷாந்த் பார்த்திங்கன்னா சில டைம் கலைச்சி விட்டுருவான். அதனால தான் அந்த இன்ஸ்டாவில் பார்த்ததுக்கப்புறமா சரி மாக்கோலம் பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு அது வந்து போட ஆரம்பித்தேன்.
நேற்றே விளக்கு எல்லாமே வாஷ் பண்ணி வச்சாச்சு. அதோட உருளி இது எல்லாமே வாஷ் பண்ணி காய வச்சுருந்தேன். முதல்ல இந்த டைனிங் டேபிளில் இல்லை அடுப்பு திட்டிலேயே வச்சு பண்ணிகிட்ருப்பேன். ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அங்கெல்லாம் வைக்காதீங்க அப்படின்ட்டு. சரி, நீங்கள் சாமி செல்ஃப் பக்கத்துலேயே கீழே நியூஸ் பேப்பர் விரிச்சிட்டு அதில் எல்லாமே நேற்றே எடுத்து காய வச்சாச்சு. இன்றைக்கி வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டாச்சு. நார்மலாக வீட்டை நீட்டாக அரேஞ்ச் பண்ணி பார்க்குறதே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த செவ்வாய் வெள்ளியெல்லாம் பார்த்திங்கன்னா சாமி செல்ஃபும் அப்படியே பார்க்குறதுக்கு மங்களகரமாக இருக்கும். ஸோ அதோட இந்த உருளிக்கெல்லாம் பூ போட்டு வச்சாச்சு. இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரின்னு லன்ச்சு பார்த்திங்கன்னா சிம்பிளாக அரிசியும் பருப்பு சாப்பாடு மட்டும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே பால்கனியில் வச்சுருந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடிருச்சு. அந்த பாட்டெல்லாம் எடுத்து தான் முன்னாடி வந்து போர்ட்டிக்கோல வச்சுருந்தேன். சரி, இப்போ அந்த இடத்துல இது மாதிரி ஹேங் பண்ணலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தா வாங்கியிருந்தேன். செட் ஆஃப் டென் இருக்கும் இது. ஸோ இதில் வந்துட்டு ஒரு நாலு செடி மட்டும் இங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வீட்டில் இந்த குரோட்டன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா வளரும். அதை எடுத்து அப்படியே வச்சோன்னாவே போதும், சூப்பராக தலை தலைன்னு வளர்ந்துரும். அதுதான் அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி திரும்ப வந்துட்டு அப்படியே கிடந்துச்சு. அம்மானா இப்போ பெங்களூர் போயிட்டு வந்தப்போ அந்த பாட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லைங்களா, செராமிக் பாட்டு. அதை பார்த்துட்டே சொன்னாங்க, ஏற்கனவே இந்த பிளாஸ்டிக்கில் வாங்கின ஜாரெல்லாம் அப்படியே இருக்குது, இப்போ திரும்ப இந்த செராமிக்கில் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கியா அப்படின்ட்டு. அது என்னமோ தெரியல, என் கைக்கு பார்த்திங்கன்னா செடி அவ்வளோவா வரவே மாட்டேங்குது. அம்மா வந்த டைமில் அவங்க வைக்க சொன்னோம் அப்படின்னா சூப்பராக வந்து வருது. நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வரவே மாட்டேங்குது. ஆனாலும் நான் சும்மாவே இருக்கிறதில்ல, அப்பப்போ அதையும் இதையும் மாற்றி வச்சுட்டே தான் இருக்கிறேன். திரும்ப இதெல்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப வேறு ஏதாச்சும் வாங்கி கொண்டு வந்து வைக்கிறது. என்னைக்கு ஹஸ்பண்ட் வந்து கேட்க போகிறாருன்னு தெரியல, எவ்வளோ செலவு பண்ணிகிட்ருக்க அப்படின்ட்டு. ஒன்று ஒன்றா வாங்குறதுனால பெருசாக செலவு தெரியறதில்ல. ஒரே பல்காக போய் நம்ம வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் பல்காக தெரியும் இல்லையா. நான் ஒரு செடி ரெண்டு செடி அது மாதிரி வாங்கிட்டு வர்றதுனால பெருசாக பட்ஜெட்டும் நம்மளுக்கு தெரியறதில்ல. பால்கனியில் இப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன ஒன்று, இந்த இடமெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. சும்மா அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறது, இந்த வேலை மட்டும்தான். மற்றபடி பால்கனியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. இங்கே முன்னாடி போர்ட்டிக்கோவில் வச்சுருக்க செடிக்குமே பார்த்திங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதுலேயுமே தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா செடிங்களுக்கும் ஊற்றி விட்டுட்டேன். இந்த செடிங்க எல்லாமே சூப்பராக வருது. இங்கே நல்லா வெயிலும் வரும், நிழலும் இருக்கும் இல்லையா? பால்கனிலையுமே அந்தளவுக்கு வெயில் வந்து வர்றது கிடையாது. அதனாலன்னு நினைக்கிறேன் அங்கே வைக்கிற செடி எல்லாமே சரியாக வரதில்லை. கையோட போர்ட்டிக்கோ எல்லாமே கூட்டிகிட்டு நல்லா கழுவி விட்டாச்சு. இங்கேயுமே வந்து மாக்கோலம் போடலான்னு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஹோம் டூர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் ஆகிடுச்சு. மேலே ரெனோவேட் பண்ணி ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுது. கீழே வந்து ஃபுல்லாகவே நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா நிறையா ஸ்பேஸ் வந்துட்டு எம்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதோட மேலே இன்னும் நிறையா வேலை இருக்குது. நிறையா பிளான் வச்சுருக்கோம். ஹால் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. அதில் இன்னும் பார்ட்டிஷன்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதோட வெளியில் இருக்க போர்ட்டிக்கோலுமே பார்த்திங்கன்னா ஒன்று இந்த கேரளா டைப் ஓடோ இல்லைன்னா பர்கோலா போட்டு கிளாஸ் போடுற ஐடியா இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மேலே ஃபுல்ஃபில்லாக இல்லை. உங்களுக்கு வீடியோவில் காட்டுற இடம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா ஆக்குபைடாக இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி ஸ்பேஸ் வந்து ரொம்ப வந்துட்டு காலியாக எம்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால தான் ஹோம் டூர் வந்து இன்னும் நான் ஷூட் பண்ணாமையே இருக்கேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். வேறு எந்த மாதிரி ஆர்கனைசிங், க்ளீனிங், குக்கிங் இது மாதிரி எந்த வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சாமி கும்பிட ஆரம்பித்தாவே கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். ஈவினிங் பசங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஆறு மணிக்கு தான் பூஜையே பண்ணினேன். கந்தசஷ்டி கவசம் போட்டு விட்டோம் அப்படின்னா அது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அது முடியறதுக்கும் நம்ம சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கோவிலுக்கு போகிறதா தான் பிளான். ஈரோடு மாரியம்மன் கோவிலுக்கும் முருகன் கோவிலுக்கும் போயிட்டு வரணும். திஷாந்த் நானும் தான் போயிட்டு வந்தோம். வீட்டில் சாமி கும்பிட்டோம் அப்படின்னாவே அந்த அன்னைக்கு டே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும். எவ்வளவோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் ஒரு half an hour time spend பண்ணி சாமி கும்பிட்டு பாருங்கள். Daily half an hour time spend பண்ண முடியலனாலும் வீக்லி ஒன்ஸ் ஒரு half an hour time spend பண்ணி சாமி கும்பிட்டு பாருங்கள். நம்மளுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கு அப்படி தான் இருக்கும். எப்படா சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி காலையிலேயே சாமி கும்பிட்டுருவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு எந்த வீடியோஸ் வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நம்மளோட சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்ட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.